Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little visine.
கொசுமந்தியா வந்துட்டேன்டா.
Hello friend, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்டா. இங்கே வாடா, எங்க இங்கே வாடா, பக்கத்து வாடா.
இதோ வரேன் வரேன் வரேன். நீங்கள் வாங்க, நம்ம போகலாம்.
நீ வாடா. சரி வா போலாமா?
போகலாமா?
ம்
ஆ வாங்க போகலாம்.
ஓடுறா ஓட்டுறா ஓட்டுற ஓட்டுறா. என்னடா கார் ஸ்கின்ன காணோம் கோபால்.
அட இதுக்கிட்டே இங்கே பத்தலையா? இதில் ஸ்கின்னா
இது உங்கள் வீடா? இது எங்கள் வீடு. டேய்
நீங்கள் தப்பாக நினச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். இது நம்ம வீடு.
நம் ஓ நம்ம வீடு. Okay right.
நீங்கள் ஆட்டு போட்டால் நான் போடுவேன் பாருங்க.
ம் எந்த ஊரும் சின்னதாக இருக்குது ஆத்து நல்லா போ போ.
செல்ஃபி
செல்ஃபியா? நான் ஸ்கின் வந்துக்குது. டேய் நான் ஆ எப்படி வச்சுங்கம்மா ஸ்கின்னு நூபு பயலே.
நீங்கள் ஓட்டுறீங்களே, அதான் ஸ்கின் வருது.
ஏய் எனிம்டா எனிம்டா, டேய் எனிம்டா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏய் நித்ரா வந்திய. ஓட ஓட அட்ரா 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 போடு.
ஐயோ நான் நாக்கஷ்டம். வாங்க இங்கே, வாங்க வாங்க.
இதா இதா அவன் இஷ்டம் இந்தா போடு போடு. எது எதுல போடு போடு. அது இதான் வந்துடுறேன் நண்பா. நண்பேண்டா.
சூப்பர் ஃப்ரெண்ட், வாங்க வாங்க போகலாம்.
போடா நூபு பையா. நாக்காத அறிவு இல்லை, நாசமா பண்ணுவனே.
நான் பார்க்காத நேரத்தில் அவன் போட்டுட்டான். வாங்க போகலாம்.
ம் சரி போலாமா?
இரு மெடிக்கிட்டு போட்டுக்கிறேன். போகலாம்.
Done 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 done.
வாங்க வாங்க, நான் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
அந்த பொண்ணை பண்ணா மூஞ்சி சரியில்லை. துபாகூர்
ஏன் இறங்கிட்டீங்க?
இல்லை, அழகா ஒரு பொண்ணு. ஹாய்
நீங்கள் வாங்க
ஹாய்
ப்ரோ. நான் பேசுறது கேட்குதா இல்லையா?
ஹாய். எவன்டாவா?
நீங்கள் வாங்க,
டேய் கிளம்பு நீ. யாரா நீ?
நான் தான். வாங்க போகலாம்.
கிளம்பு. யாரண்ணா கிளம்பு நீ.
ஃப்ரெண்டை கேட்டு வரீங்களே, வாங்க போகலாம்.
நீ ஃப்ரெண்டாடா நீ? போடா கிளம்பு கிளம்பு. காத்து வரத்தோம்.
என்னை விட்டு போகாதீங்க, வாங்க நம்ம போகலாம்.
நீ ஏன்னா சொல்லிட்டாரு? யாரா நீ? லவர் வாங்க போலாமா? Okay right.
வா.
ம்
ஹாய், நான் எமௌண்ட் போடுறேன் பாருங்க.
hi
Hi emote.
hi, I love you. நீங்கள்?
நானும் சேம் டு. என்னங்க என்னை மட்டும் விட்டு வந்துட்டீங்க?
ஏய் நீனா வர கிளம்புடா நீ கிளம்பு.
என்னையும் கூட சேர்த்துக்குங்க.
ஒன்னால சாக யாரா நீ? எங்கள் வீட்டுக்கு வந்தா வந்தா வெளியே கிளம்புடா. வெளியே போடா வெளியே போற மந்தையில ஒன்று போட்டா இப்போ அஞ்சு நிமிஷம் வெளியே கிளம்பிடு, இல்லை சாவச்சிருவேன்.
இது நம்ம வீடுன்னு சொன்னேனே நான் தான். ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க,
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
விட்டுருங்க. நான் இங்கேயே ஒரு பக்கமாக இருக்கேன்.
ஓடு ஓடு ஓடு. இல்லை யார் வீட்டு வந்து யார் அசின் போட்டு கிளம்பு. எங்கே என் லவர்? ஆ வாமா சொல்ல. Hi I love you.
Oh so sweet, நல்லா இருக்கே.
நல்லா இருக்கா? சரி நம்ம போகலாமா?
போகலாமே கண்டிப்பா.
நம்ம வெளியே எங்கன்னா போகலாமா? நம்ம சினிமா போகலாமா? பீச்சுக்கு போகலாமாம்மா?
நம்ம ஃபஸ்ட்டு பீச்சுக்கு போகலாமே, அங்கே தான் காற்று வரும்.
ஏன் பீச்சுக்கு போகலாம்? அங்கே தான் காற்று வருமா?
ம்
சரி போகலாம். இது உனக்கு சரி கா பார்க்கணுமா என்ன ஒன்றும்?
எனக்கு எதுவுமே வேணாம், நீ போடா.
ஏய் என்ன, ஏய் என்னடி, ஏய்
ஹேய் கமான், நம்ம ரெண்டு பேரும் போகலாமா?
ஏய் இங்கே வாடி.
I love you.
ஏய் நீ போடா.
ஏய் அடி பாவி, என்னை ஏமாத்திட்டியே சண்டாளி. ஏய் ரோஸ் கொடுக்காதி.
Hey வா டார்லிங் போகலாம்.
ஏய் வண்டி பஞ்சரா வண்டி. ஏய் நில்றி. ஏய் கோபால் டேய் நில்றா. டேய் கும்ம வண்டியா உங்களை போவாதே, கை தூத்துருவாண்டி. டேய் ஐயோ ஏதோ நம்பி ஃப்ரெண்டை வேறு கை தூத்தனே. ஐயோ காதல் தோல்வி. இனிமேட்டு நான் உயிரோட இருக்கணுமா? நான் சாவுறேன். ஃப்ரெண்டும் போயிட்டான், லவரும் அவனும் ஒரு கைத்து போட்டான், ஃப்ரெண்டையும் கைத்து விட்டேன். நான் பண்ணிட்டு ஐயோ வேறு வழியிலையே. ஓ ம்
இருங்க ஃப்ரெண்ட், நான் வந்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு என்ன ஆனாலும் எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதுக்கு பேர் தான் நட்பு. வந்துட்டேன், கண்டிப்பாக நான் வருவேன்னு சொன்னேன்ல.
நண்பா நண்பா
நீங்கள் பயப்படாதீங்க, நான் வந்துட்டேன். இனிமேல் எதுக்குமே கவலையே இல்லை,
நண்பா,
அதெல்லாம் வருத்தப்படாதீங்க.
நான் உனக்கு உயிர் கொடுத்தேன், இப்போ நீ எனக்கு உயிர் தர. நண்பா ரொம்ப சாரி. இனிமேட்டு உங்களை விட்டு நான் பிரியவும் மாட்டேன், யாரையும் சைட் அடிக்கவும் மாட்டேன், மன்னிச்சிடுங்க.
சரி சரி, ஏஞ்சிருங்க,
Okay thank you.
வாங்க போகலாம்.
நம்ம பழைய நினைவுகள்லாம் நினச்சி பார்த்தீங்களா?
நம்ம பழைய வீட்டுக்கே போகலாமே. ஹே டார்லிங் கமான், நீ கிளம்பு, காற்று வரட்டும்.
ஏன் என்னை இப்படி விட்டு போறீங்க?
நீ வேலைக்கே ஆக மாட்டே டார்லிங், கிளம்பு. நீ உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, போ. நீ வேணாம், கிளம்பு. உன்னையெல்லாம் என் பக்கமே வைக்க மாட்டேன். என் நண்பா அவனை கேட்டு விட்டு போயிட்டான். வாங்க நம்ம சிரிக்கலாம். எங்க எங்கள் பக்கம் வர கழுத்தை அறுத்துருவேன்.
அறிவு போடி கிளம்புடி, என்னைய விட்டு போறேன். நண்பா காப்பாத்தினாண்டி என்னைய, நீ கிளம்புடி. காத்து வரட்டும். தன் தன்.
குன்றத்திலே குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மன்றம். தெருமுழுதும் பக்தர்.